Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து கரூர் உயிரிழப்பு தொடர்பாக பல்வேறு கான்ஸ்பிரசி தியரிகளை ஊடகங்களை உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்த புரோக்கர் கும்பல்கள் இப்பொழுது இன்னொரு பொய்யை அப்பட்டமாக ஊடகத்தில் உட்கார்ந்து பேச ஆரம்பித்திருக்கிறது. கரூரில் ஆம்புலன்ஸ் புகுந்துச்சு, அதனால தான் பிரச்சனை. நாங்க இல்லை, அது விஜய் பேசுறதுக்கு முன்னாடியே ஆம்புலன்ஸ் புகுந்துருச்சு அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக வெளியே வந்துருச்சு. செருப்பு வீசுனதுனால தான் அது ஒரு கலவரம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, செருப்பே மயங்கி விழுந்தவன் தான் வீசினா அப்படின்னு வெளியே வந்துருச்சு. விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு உட்கூட்டத்தில் 100 பேர் பூந்தாங்க அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அதுக்கான எந்த வீடியோ ஃபுட்டேஜ் இல்லை. அப்படி இருந்திருந்தா இதுக்குள்ளே வெளி வந்திருக்கும். அப்படி இங்கே பாதிக்கப்பட்டவங்களோ அங்கே நின்னவங்களோ யாருமே இப்படி சொல்லலை அப்படின்னு இவங்க சொன்ன ஒவ்வொரு பொய்களாக உடைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த இறப்பை விட்டுட்டு இறந்து போனதுக்கு பிறகு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல முறைகேடு நடந்திருக்கு, போஸ்ட்மார்ட்டத்தில் ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு. இரவோடு இரவாக எல்லா பாடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க, அறகுறையா போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க. எப்படி 2 மணிக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனடியாக எல்லா பாடியும் ஒப்படைக்க முடியும் அப்படின்னு யாரு பேசியிருக்காருன்னா உண்மையை மட்டுமே பேசணும்னு சொல்லி உங்க ஆத்தாட சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கிற savukku shankar, அவங்க கூட உட்காந்து பேசுகிற அந்த மாலதி, அந்த சின்ன பையன் 3 பேர் உட்காந்து ஒரு அப்பட்டமான அயோக்கியத்தனமான பொய்யை நேற்று பேசியிருக்காங்க. அதுல 2 மணிக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை புறம் ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னு savukku shankar இந்த புரோக்கர் பையன் சொல்றான். போஸ்ட்மார்ட்டம் ஆரம்பிச்சதே, அதாவது அங்கே கரூரில் இந்த சம்பவம் நடந்த உடனே நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர் நன்மாறன் வந்து களத்தில் இருந்தார். ஒவ்வொரு நொடிக்கும் தருமபுரிலேருந்து சேலம் போகிற வரைக்கும் அண்ணன் சீமான் வந்து உடனடியாக கரூருக்கு போக இருந்ததுனால என்ன நடந்துன்னு கேட்டிருந்தேன். அதே போல் மருத்துவத்துறையில் இருந்ததுனால நமக்கு தெரிந்த மருத்துவர்கள் வந்து அரசு மருத்துவர்கள் இருந்தாங்க. அவங்ககிட்டையும் ஐயா என்ன நடக்குது அப்படின்னு கேட்கும்போது சரியாக 28ஆம் தேதி இரவு 1:45 இந்த பிரேத பரிசோதனையை தொடங்குறாங்க. savukku shankar புரோக்கர் சொல்ற மாதிரி இல்லை மாலதி சொல்ற மாதிரி 2 மணிக்கே பிரேத பரிசோதனை முடிஞ்சிச்சுங்கிறாங்க. அப்பட்டமான பொய். 1:45 பிரேத பரிசோதனை தொடங்குது. மொத்த பாடியும் அதிகாலையிலே வந்து கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு பாடியை அடக்கம் பண்ணுறதுக்கு 1 லட்ச ரூபாய் வந்து கொடுத்தாங்க. அதுவும் மின்சார சுடுகாட்டில் வந்து எரிப்பதற்காக வந்து கொடுத்தாங்க. பக்கத்து மாவட்டத்தில் போய் எரிச்சாங்க அப்படின்னு சொல்றது அத்தனையும் பொய். 1:45 போஸ்ட்மார்ட்டம் தொடங்குது. 5 உடல்கள் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படுது. ஒவ்வொரு முறையும் போஸ்ட்மார்ட்டம் செய்யும் போது அது வீடியோ பதிவு எடுக்கப்பட்டிருக்கு. உள்ளேயும் சிசிடிவி இருக்கு. ஏன்னா இந்த போஸ்ட்மார்ட்டம் நடக்கக்கூடிய அறை வரைக்கும் நான், அண்ணன் சீமான் அவர்கள், ஜல்லிக்கட்டு ராஜேஷ், அண்ணன் தேவா, ஹிமாயினா எல்லாரும் போனோம். எப்போ போனோம்னா 28ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு போனோம். savukku shankar சொல்ற மாதிரி மொத்த பாடியும் அதிகாலையிலே அவசர அவசரமாக அடக்கம் பண்ணப்பட்டுச்சுன்னா காலையில் 11 மணிக்கு உடலை கேட்டு கதறிக்கிட்டு இருந்தானே அவன் யாரு?
நானும் அண்ணன் சீமானவர்கள் எல்லாரும் உள்ளே போகும்போது அது நேற்று அந்த இரவுலேருந்து காத்திருந்தவங்க கோவப்பட்டாங்க. தவெகவுக்கும் நாம் தமிழர் கட்சி கூட மோதல், சீமானை பார்த்து முறைத்த இளைஞர்கள்லாம் போட்டாங்க இல்லையா, அது அவங்க சீமானை பார்த்துலாம் முறைக்கல. உண்மையில் நடந்துச்சுன்னா அவன் இரவுலேருந்து காத்திருக்கான். இரவுலேருந்து காத்திருந்த அவங்கள வந்து பெரிய கூட்ட நெரிசல் இருக்கு. அவங்க உள்ள வந்து உடல் பிரேத பரிசோதனை நடந்துகிட்டே இருக்கு. முதல் 5 உடல்களை மட்டும் அந்த குடும்பத்தாருடைய ஒப்புதல் அடிப்படையில் பிரேத பரிசோதனை செய்து 1:45க்கு செஞ்சு சரியா 3:10க்கு 5 பேருடைய உடல் பிரேத பரிசோதனை முடியுது. அந்த 5 உடல் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அமைச்சர்லாம் போயிட்டு மாலை போட்டு அந்த 5 உடலை அவங்க உடல் விட்டு ஒப்படைக்கிறாங்க. அதுக்கப்புறம் முதலமைச்சர் கிளம்புறாரு. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரும்போது இந்த பாடியே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னு சொல்றதும் அப்பட்டமான பொய். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தும் மாலை போட்டிருக்காரு. அதற்கு பிறகு அண்ணன் சீமானவர்கள் வந்தும் மாலை போட்டார். சீமான கரூருக்குள்ள போகும்போது நாங்கள் போகும்போது 11 மணி, 11 மணிக்கு 2 உடல்களை உடற்கூராய்வு செஞ்சு கொடுத்தாங்க. அதில் ஒரு 9 வயது குழந்தை ஆகாஷ் என்கிற இளைஞன், அந்த இளைஞனுடைய உடல் பக்கத்து நின்று நாங்கள் நின்ற புகைப்படம், அவங்க அழுத புகைப்படம் இருக்கு. ஆனால் அந்த மாலதியும் சவுக்கும் சொல்றாங்க காலையில அடக்கம் பண்ணியாச்சு. காலையில் அடக்கம் பண்ணியாச்சுன்னா 11 மணிக்கு உறவினர்கள் அழுதாங்களே சீமான் பக்கத்தில், அந்த உடல் யார் உடல்?
விடிகாத்தால 2 மணிக்கு பாடியை ஒப்படைக்கிறீங்க, 6 மணிக்கு ஏன் எரிக்க போறாங்க மின்மயானத்துல?
என்னடா இவ்வளவு வீடியோ ஆதாரங்கள் இருக்கும்போது, ஒட்டுமொத்தமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நிற்கும் போது, மொத்த யூடியூப் சேனல் இருக்கும்போது, கண்ணுக்கு முன்னாடி பார்த்த சாட்சிகள் நாங்கள் இருக்கும்போது அப்பட்டமா ஒரு பொய்யை சொல்றாங்க. இந்த பொய்யை பார்த்தீங்களா என்ன நடந்துச்சு தெரியுமா? நான் இப்ப சொல்றேன், இவன் சொல்றதான் என்ன? நீ உண்மையிலே உலகத்துல வாழ்றியா இல்ல வேற ஒரு கற்பனை உலகத்துல வாழ்றியா? சாதாரண மனிதர்களால இது போல பொய்யை பேச முடியாது. நடந்த சம்பவம் வந்து 18 நாளைக்கு முன்னாடி, ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நடந்த சம்பவங்க. அது யாருக்குமே தெரிலங்க, சவுக்குக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு. சோர்ஸ் சொல்லிருக்குன்னா கூட பரவாயில்ல. 18 நாளைக்கு முன்னாடி ஒட்டுமொத்த மீடியாவும் அந்த சம்பவத்தை எடுத்து போட்டிருக்கு. இவன் சொல்றான் எல்லார் உடம்பையும் கொண்டு போய் மின்சார சுடுகாட்டில் தகனம் பண்ணிட்டாங்க, அதுக்கு 1 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க. இவன் தான் எண்ணி கொடுத்த மாதிரி சொல்றான். எல்லார் உடம்பையும் மின்சார சுடுகாட்டில் தகனம் பண்ணாங்கன்னா இறந்து போன ஒரு குழந்தையினுடைய உடலை பார்த்து அவங்க தாய் மாமா கதறி எழுதுது. அது வந்து மின்சார சுடுகாட்டில் அடக்கம் பண்ணப்பட்ட இடத்துல புதைக்கப்பட்டிருக்கு. எல்லார் உடலும் புதைக்கப்படலை. யார் யார் அவரவர் விருப்பப்படி புதைக்கிறவங்க புதைச்சிக்கோங்க, எரிக்கிறவங்க எரிச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட தான், அதாவது உறவினர்கள்ட்ட தான் உடல் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
எல்லாரும் எரிக்க மாட்டாங்க சார். சில பேர் புதைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா எல்லா உடல்களும் எரிக்க தான் பட்டிருக்குனுங்க சார்.
இதில் கிட்டத்தட்ட 41 பேரில் 13 பேர் கரூர் மாவட்டத்தை சாராதவர்கள், அதாவது கரூர் சுற்றுவட்டத்தை சாராதவர்கள். அவங்க வந்து ஒருத்தவங்க சேலம், அப்புறம் நாமக்கல், அப்புறம் வந்து திண்டுக்கல் பக்கத்தில் வேடசந்தூர், பல்வேறு 13 பேர் கரூர் மாவட்டமே கிடையாது. இந்த 13 பேருடைய உடலும் அந்த 13 உடல்கள் அவங்கவுங்க ஊரில் மின்சார சுடுகாட்டிலேயோ இல்லை வந்து புதைக்கவோ செஞ்சுருக்காங்க அவங்க வழக்கப்படி. நாமக்கல்ல ஒருத்தரை கொண்டு போய் மின்சார சுடுகாட்டில் பண்ணியிருக்காங்க. கரூர்காரங்களை எதுக்கு போய் நாமக்கல்காரனா நாமக்கல்ல தானே வைக்க முடியும்.
கரூர்காரங்களை கொண்டு போய் நாமக்கல் வச்சுக்கணும். அதாவது எல்லாமே இவனுடைய தகவலுக்கு தகுந்த மாதிரி நடந்த சம்பவங்களை தொகுத்து ஒரு பொய்யை கட்டமைச்சிருக்கிறான். அப்பட்டமா ஒரு சம்பவத்தில் நீ விஜயை காப்பாற்றவோ இல்லை திமுகவை காப்பாற்றவோ யாரை காப்பாற்றவோ பேசுறதுலாம் இல்லை, நடந்த சம்பவத்தை பேசல, உண்மையை பேசணும்ல. கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு ஆதாரம் இருக்கும்போது இரவோடு இரவாக 2 மணிக்கே மொத்தத்தையும் முடிச்சிட்டாங்க.
அதை விட்டு என் பக்கத்து ஊருக்கு போறேன். நாமக்கல்லில் இருக்கக்கூடிய வேலூரில் உள்ள சுடுகாட்டில் ஏன் சென்று பிணத்தை எரித்தார்கள்? ஏன் எல்லாரும் விடிகாத்தால விடிகிறதுக்கு முன்னாடி, சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஏன் 41 பேரும் ஏன் பிணங்களை எரித்தார்கள்?
போஸ்ட்மார்ட்டம் எப்படி நடைபெறும் அப்படிங்கிறது அடிப்படை அறிவு உனக்கு தெரியுமா தெரியாதா? பத்தாப்புல ஃபெயிலா போன உனக்கு எப்படா தெரியும்? எப்படி தெரியும்? குறைந்தபட்சம் 30 நிமிடங்கள்லேருந்து 45 நிமிடங்கள் வரைக்கும் ஒரு போஸ்ட்மார்ட்டம் நடைபெறும். அதுவும் ஒரு மிக மோசமான மரணமாக இருந்திருந்தா, அதாவது ஒரு விபத்துக்குள்ளான மரணம், இல்லை மருந்து குடிச்சு ஏற்பட்ட மரணம், ஒரு ஆலையில் விபத்து ஏற்பட்டு அவங்க சுவாசிச்சு அதில் வந்து மரணம் இருக்குன்னா அது கூடுதல் நேரம் எடுத்துக்குவாங்க. குறைந்தபட்சம் 30 நிமிடங்கள்லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் உடற்கூராய்வுக்கு எடுத்துக்கொள்வாங்க. இப்பொழுது நிறைய உடல்கள் இருப்பதனால கரூர் அரசு மருத்துவமனையில் 3 அதாவது அந்த மேஜைகள் இருந்திருக்கு, 3 டேபிள் இருந்திருக்கு. கூடுதலாக 2 டேபிள்கள் ஒதுக்க சொல்லி உடனடியாக அரசாணை போடப்பட்டு, ஜீவோ போடப்பட்டு, மருத்துவ சுகாதாரத்துறை சார்பாக 5 டேபிள் போடப்பட்டது. 21 மருத்துவர்கள் அவர்களை கண்காணிக்க ஒரு மருத்துவ குழு என்று 21 மருத்துவர்கள் உடற்கூராய்வை நிகழ்த்திருக்காங்க. அந்த உடற்கூராய்வை நிகழ்த்திய ஒரு மருத்துவர்கிட்ட பேசுனதுக்கு தான் அவர் இந்த தகவலை கொடுத்தாரு. அன்னைக்கே கொடுத்தாரு. அதனால தான் நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன், அன்றைக்கு அதிகாரிகள், அமைச்சர்கள், முதலமைச்சர் எல்லாரும் போய் நின்றனால கரூர் அரசு மருத்துவமனையே பரபரப்பாக மாறியது. இல்லைன்னா இது ரொம்ப காலதாமதம் ஏற்பட்டிருக்கலாம். இல்லை வெளியே வந்து ஒரு 5000 பேர் காத்திருக்கான். 41 பேருடைய உறவினர்கள் 150 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. 41 பேர் இறந்து போயிட்டாங்க. 150 பேர் வந்து மருத்துவமனையில் பல்வேறு அவங்க மூச்சுதல் ஏற்பட்டு, கையில் அடிபட்டு, காலில் அடிபட்டு, இந்த கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவங்க கரூர் அரசு மருத்துவமனை முழுக்க ஐசியூல இருந்து எல்லா இடங்களையும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க உறவினர் நிற்கிறாங்க, ரசிகர்கள் நிற்கிறான், தொண்டை நிற்கிறான், மற்ற கட்சிக்காரர் நிற்கிறாங்க, எல்லாரும் நிற்கிறான். 5000 பேர் நிற்கிறான். இந்த 5000 பேரும் என்ன மோடுக்கு வேணாலும் மாறக்கூடிய சூழல் கரூரை நிலவுச்சு. அந்த நேரத்தில் சரியா அதை கையாளலை அப்படின்னா என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். அதனால அவசர அவசரமாக இந்த உடல்கள் ஒப்படைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி அப்பட்டமான ஒரு பொய் இருக்கிறது. 3:10க்கு 5 உடல், அப்புறம் 6 மணிக்கு சில உடல்கள் ஒப்படைக்கப்படுது, அப்புறம் 7 மணிக்கு ஒப்படைக்கப்படுது. உடற்கூராய்வு முடிய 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 தான் கொடுத்துருக்காங்க. கடைசியாக 1:45, அதாவது 28ஆம் தேதி இரவு 1:45க்கு ஆரம்பிக்கப்பட்ட உடற்கூராய்வு 28ஆம் தேதி மதியம் 1:10க்கு தான் முடிவடையுது. அது 39 உடல்கள், 2 உடம்பு வந்து ஒன்று அவங்க ஐசியூவில் இருந்தாங்க, சுகுணான்னு ஒரு அம்மா, இன்னொருத்தர் வந்து மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போனவர் வந்து மூளை சாவடைகிறார். 2 பேர் வந்து அதுக்கப்புறம் இறக்குறாங்க. மொத்தம் 41 பேர். அன்னைக்கு இறந்த போது 39 பேர். அந்த 39 உடல்களும் மதியம் 1:10 தான் மொத்தமான உடற்கூராய்வே முடிக்கப்படுது. அப்படிங்கும்போது காலையிலேயே கொடுத்துட்டாங்க, மின்சார சுடுகாட்டில் அவசர அவசரமாக போச்சாங்க, உடற்கூராய்வு நடந்துச்சா நடைபெறலான்னு தெரியல. இதுக்குத்தான் சிபிஐ வரணும். இந்த அதிரடி அஸ்ராக்கருக்கு இதை விசாரிப்பாரா அப்படின்னு அஸ்ராக்கருக்கு மேலே இவனுக்கு என்ன கோபம்னு தெரியல.
ஏன்னா கொஞ்சம் உண்மையானவன், கொஞ்சம் நேர்மையானவங்க, எந்த அரசியல் சார்பற்ற நிலையில கூடிய ஆட்களை பார்க்கும்போது இவனுக்கு டவுசரில் போகத்தானே செய்யும் சவுக்குக்கு.
இதுக்கு தான் சிபிஐக்கு போகக்கூடாது. அந்த அதிரடி அஸ்ராகருக்கு இதெல்லாம் விசாரிப்பாரா? விசாரிக்க மாட்டாரு.
நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த 10க்கு 10 ரூமில் மாலதி கூட உட்காந்து பேசாமல் கரூருக்கு இறங்கி போ, களத்துக்கு போ. 41 பேர் இறந்துருக்காங்களே, ஓண்டம் தான் மைக் இருக்குல்ல, ஒன்று கேமரா இருக்குல்ல, அந்த கூட உட்காந்துருக்கான ஒரு தம்பி, அவனையும் கூட்டு போ. கூட்டு போய் 41 பேருடைய குடும்பத்தாட்ட கேளு, நான் சவுக்கு டீம்லேருந்து வந்திருக்கேன், நான் நடுநிலையாக பேசுவேன், நான் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பேசுவேன், நான் வந்து வியூஸ் கூட்டுறதுக்காக பேசலை, நான் விஜய் ரசிகர்களை ஏமாத்துறதுக்காக பேசலை. இப்போ நான் நல்லா இப்படி விஜய்க்கு ஆதரவாகவோ இல்லை விஜய் திமுகவை திட்டியோ பேசினா விஜய் ரசிகர்களுடைய வியூஸ் வரும், அதை வச்சு என் குடும்பம் பொழைக்கணும், புதுசு புது ட்ரெஸ்ஸாக மாலதிக்கு வாங்கி கொடுக்கலாங்கிறதுக்காக நான் பேசலை அப்படிங்கிறத விட்டுட்டு போய் பேசு. 41 பேர் குடும்பம் நீ உங்களுக்கு எப்போ உடற்கூறாய்வு செஞ்சாங்க, எத்தனை மணிக்கு பாடியை ஒப்படைச்சாங்க, நீ என்ன பண்ணணும், நேரடியாக அங்கே போய் நின்று அவங்கக்கிட்ட விசாரித்து நீங்கள் இரவோடு இரவாக உங்களை அடக்கம் பண்ண சொன்னாங்களா, பணம் கொடுத்தது உண்மையா, கூட்டத்தில் குண்டர்கள் புகுந்தது உண்மையா, கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் போனது உண்மையா, செருப்ப கழுத்தி வீசினுடைய பின்னணி என்ன, எல்லாத்தையும் கேளு, எடுத்து லைவ்ல போடு. நீ நல்ல ஊடகவியலாளர், நீ உண்மையிலே நெறியாளர், நீ வந்து ஒரு நியாயத்தின்படி நிற்கிற, அறத்தின்படி நிற்கிறன்னா மக்கள்கிட்ட போய் பேசுப்பா. எவனோ ஒருத்தன் கொடுக்கிற காசுக்காக எச்சத்தனமாக ஒரு பொய்யை நீ கட்டமைக்கிற அப்படின்னா இது எவ்வளவு பெரிய கேவலம். முதல்ல சிபிஐ என்கொயரி வருதுல, இவனை விசாரிக்கணும். எப்படா அப்படி ஊடகத்தில் வந்து பொய் சொல்ற, எப்படா வந்து அயோக்கியத்தனமாக கட்டமைக்கிற, பச்சை பொய், பச்சை பொய்யை கூலாக உட்காந்துக்கிட்டு அந்த லேப்டாப் முன்னாடி பேப்பர் வச்சிருப்பான், அந்த பேப்பரில் ஒன்றுமே இருக்காது, ஆனால் 5 சீட்டு வச்சிருப்பான். ஏன்னா பேப்பர் வச்சிருந்தா ஒரு பெரிய அறிவாளி. ஒன்று வெறும் A4 சீட்டு விஜய் வச்சிருப்பார், விஜயே எழுதி வச்சிருப்பார் A4 சீட்டு, இவன் எழுதாமல் வச்சுக்குவான். வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி பண்ணுவான், என்ன பண்ணுவான்னு தெரியாது, ஆனால் அதை பேசுவான். இப்போ ஒரு லேப்டாப் வச்சுக்கிறான், ஒரு டேப் ஒன்று, அதில் பார்த்துக்கிறது ஒன்று இருக்காது, அதில் வேறு ஏதாவது படத்தை போட்டு வச்சிருப்பான், இவனும் வேறு யாரும் இருக்க மாதிரி வீடியோக்களை வச்சுக்கிட்டு அதை உட்காந்து தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். மற்றபடி வந்து வேற ஒன்றும் கிடையாது. அப்பட்டமாக ஒரு ஊடகத்தில் ஒரு பொய்யை பரப்புறான், அதை விஜயினுடைய ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவனுக்கு தான் இந்த எடுப்பார் கைப்பிள்ளையாச்சே. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, திருநாய் ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. அதாவது தெருநாய்க்கு வந்து இப்போ யார் சோறு வச்சாலும் அது குலைக்கும், யார் சோறு வச்சாலும் வாலாட்டும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ சவுக்கு சோறு வச்சா சவுக்குக்கு வாலாட்டுது, கல்யாணத்துக்கு சோறு வச்சா கல்யாணத்துக்கு வாலாட்டுது, எடப்பாடி சோறு வச்சா எடப்பாடிக்கு வாலாட்டுது, அண்ணாமலை சோறு வச்சா அண்ணாமலைக்கு வாலாட்டுது, நயினார் நாகேந்திரன் சோறு வச்சா நயினா நாகேந்திரன் வாலாட்டுது, சிபிஐ என்கொயரியா அதுக்கு வாலாட்டுது, எல்லாத்துக்கும் வாலாட்டுது. ஏன்னா உண்மையை பேசக்கூடிய ஊடகம் எது, பொய்யை பேசக்கூடிய ஊடகம் எது, இவன் எந்த நோக்கத்துக்காக பேசுறான், இவன் நம்மளை பயன்படுத்தி கொள்றான். அதாவது இவனுக்கு இப்போதைக்கு விஜய் ரசிகர்களுடைய வியூஸ் வேணும், விஜய் ரசிகர்களுடைய ஆதரவு வேணும். அவன் எடுத்து என்ன எதையும் பார்க்க மாட்டான். அவன் பின்னாடி விஜயை திட்டி திட்டி வச்சிருப்பான், விஜயை வந்து வேற ட்ராக்ல கொண்டு போய் சேர்க்கறதுக்காக பண்ணியிருப்பான், அதை எல்லாத்தையும் விட்டுருவான். இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்மளை வாழ்த்திருக்கான்யா, 2 நிமிஷம் திமுகவை திட்டிருக்கான்யா, 2 நிமிஷம் வந்து உடற்குறாய்வில் பொய்ன்னு சொல்லிருக்கான். சதி கோட்பாடு எப்பவுமே மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் உண்மையை சொல்கிறத விட அதை பொய்யா சொன்னீங்கன்னா நல்லா பிடிக்கும். இப்போ நீங்கள் ஒரு சாலையில் ஒருத்தர் வந்து ஒருத்தர் சாலையை கடக்கிறாரு. சாலையை கடக்கும்போது ஒரு வாகனம் வருது. அந்த வாகனம் வந்து பிரேக் அடிக்குது, ஆனால் வந்து பிரேக் நிற்கல, அவர் மேலே ஏறிடுது. இப்போ வந்து சாலையை அவசர அவசரமாக அவர் கடந்ததுனால இந்த வாகனம் பிரேக் அடித்தும் அவர் மேலே ஏறிடுது. இவங்க என்ன தெரியுமாங்கன்னா அதை சொல்ல மாட்டாங்க, இல்லை இல்லை வேணும்னே அடித்தான், நான் பார்த்துக்கிட்டு தாங்க இருந்தேன், அவன் முழு போதைங்க, அந்த டிரைவருக்கு குடிக்கிற பழக்கமே இருந்திருக்காது, முழு போதையில் வந்தான். நான் அந்த புளிய மரத்து பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன் 3 கிலோமீட்டருக்கு முன்னாடி. அப்போவே வண்டி ரொம்ப ஸ்க்ரோல் ஆச்சு. நான் அப்போவே நினச்சேன் யார் மேலே ஏற்ற போகிறான்னு, அது மேலே இவர் ஏற்ற. நல்ல மனுஷங்க, ஏங்க 80 வருஷமாக அந்த ரோடை கிராஸ் பண்ணிட்டு இருக்காரு, 82 வயசாகுது. அவர் வந்து இப்போ இது வரைக்கும் அடிபடாது, இந்த வண்டி அடிபடுவாரா? ஏங்க என்னங்க நம்ம ஊரில் பெரிய கலவரம் வரும்போதே அவர் உறுதி என்ன மனுஷனாச்சே. அப்போ இவன் மேலே தான் தப்புமாங்க. அவன் 3 தடவை பிரேக் அடிச்சிருப்பான், அந்த ஆள் குறுக்க வந்து விழுந்து செத்துருப்பான். அப்போ இந்த கான்ஸ்பிரசி தியரிகள், பொய்யான தியரிகள், அது எப்பவுமே மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கற்பனைகள் பிடிக்கும். ஏன்னா வதந்தியில் வாழ்கிற சமூகம். ஊரில் எட்டி கட்டி அடி அந்த சுப்பையா இருக்கானாட்டி அவன் இந்த கருப்பையா மகளை அப்படின்னு குசு குசுன்னு பேச ஆரம்பிப்பாங்க. இந்த பிக் பாஸில் உட்காந்து புரணி பேசுகிறாங்கல்ல, அது மாதிரி ஒரு புரணி பேசக்கூடிய இந்த சமூகத்திற்கு புரணியாக பேசக்கூடிய சவுக்கு சங்கருடைய வீடியோ என்ன செய்யுது, இந்த தவெக ரசிகர்களுக்கு வேற எவனும் பார்க்க மாட்டான். குறைந்தபட்ச அறிவுள்ள, குறைந்தபட்சம் புத்தகம் படிக்கக்கூடிய, குறைந்தபட்சம் அரசியல் தெளிவு கொண்ட, குறைந்தபட்சம் உண்மையை நேசிக்கக்கூடிய எவனும் அவனை பார்க்க போறதில்லை. தவெக தோன்றது அது தெரியாத, அவன் புத்தகம் படிக்கிறது இல்லை, தினசரி பேப்பர் படிக்கிறது இல்லை, எந்த விதமான நியூஸையும் பார்க்கறது இல்லை, அரசியல்லாம் என்னன்னு தெரியாது, அரசியல் இப்போ சட்டம்னா என்னன்னு தெரியாது, தமிழ்நாட்டோட வரலாறோ திராவிடமோ தமிழ் தேசியமோ இந்திய தேசியமோ எதுவும் அவனுக்கு தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சலாம் தவெக, டிவிகே, தளபதி. அதை பற்றி இவர் பேசின உடனே கொஞ்சம் அவனுக்கு கிளுகிழுப்பை உருவாக்குது. அதை எடுத்து போட்டு அதை பரப்பிக்கிட்டு இருக்கான். இது சமூகத்திற்கு எவ்வளவு பெரிய ஆபத்தானது. ஒரு தொடர்ச்சியாக இந்த 16 நாளாக சவுக்கோட வீடியோ மொத்தமாக கம்பைல் பண்ணால் அவன் எவ்வளவு பொய் சொல்லியிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கலாம். ஆனால் அதுக்கான நேரம் நம்மகிட்ட இல்லாதான் பிரச்சனை. நக்கல் வேற. அப்போ சீமான் பார்த்தீங்கன்னா எதுக்கு சிபிஐ என்கொயரி வேண்டாம்னு சொல்றாரு? சீமான் இன்னைக்கே சிபிஐ என்கொயரி வேணாம்னு சொல்றாரு. தாவே கூட வழக்கில் சிபிஐ என்கொயரி வேணாம்னு சொல்றாரு. எப்போதுமே தமிழ்நாடு காவல்துறை என்று ஒன்று இருக்கிற பொழுது எதற்காக சிபிஐ போற? அப்ப தமிழ்நாடு காவல்துறை தோல்வி அடைந்ததாக அர்த்தமா? தமிழ்நாட்டில் 1,20,000 காவல்துறை இருக்காங்க, எத்தனையோ ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, எவ்வளவோ உயர் பொறுப்பாளர் இருக்காங்க. எல்லா இன்ஸ்பெக்டர்ஸும், எல்லா டிஎஸ்பியும், எல்லா ஏடிஎஸ்பியும், எல்லா மாவட்ட கண்காணிப்பாளர்களும் நேர்மையற்றவர்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. ஏங்க சிறப்பு அதிகாரிகள் இல்லையா? இங்கே யாருக்கு அண்ணா நகர் சிறுமியுடைய பாலியல் வன்கொடுமை வழக்கு கண்டுபிடிச்சது யாரு? எஸ்ஐடி தானே. அண்ணா யூனிவர்சிட்டியில் எஸ்ஐடி தானே. எல்லா முக்கியமான வழக்குலையும் சிறப்பு புலனாய்வு குழு போட்ட அதிகாரிகள் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த வழக்கில் ஏன் எஸ்ஐடி கூடாது? அண்ணன் சீமான் அவர்கள் இந்த வழக்கில் சிபிஐ என்கிற அமைப்பு என்பது பாஜகவோட கைப்பாவை, அது மத்திய அரசு காலம் தாழ்த்துவதற்காகவோ எதுக்காகவோ, அதைத்தான் விஜயும் சொன்னாங்க, ஆதவர்ஜுனாவும் சொன்னாங்க. விஜயும் ஆதவர்ஜுனாவும் சொல்லும்போது கேட்காத savukku shankar இப்போ சீமானனை எப்போதுமே சொல்லியிருக்காரு. இன்னைக்கு படி சிபிஐ இருக்கிற அவர் 2010 கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தே சிபிஐ என்கொயரி எப்போதெல்லாம் அமைக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இப்போதும் அதே கருத்தில் அவர் சரியா இருக்காரு. உடனே அவர் எதுக்காகவோ திமுக இணக்கமாக போறதுக்காக டீசல் நீ போடுவியா அண்ணன் வண்டிக்கு, நீ போட்டுவியா, அவ்வளோதான் காசு என்கிட்ட இல்லை. அந்த சின்ன பையன் அப்புறம் வீட்டுக்கு வாடகை நீ கொடுத்துருவியா? சரிடா, எந்த வேலைக்குமே போகாத ஒரு சஸ்பெண்டட் கிளர்க்காக இருந்த நீ 5 கோடி ரூபாயில வீடு வாங்கியிருக்க, எப்படி வாங்கின? எப்படிடா வாங்கின நீ? எவன் எவன் கையில் விளக்கெண்ணையை போட்டு உருவி வாங்கின? இந்த கேள்வி இருக்குல்ல. ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிற அதிகபட்சம் ஒரு 15லேருந்து 20 லட்சம் வருமா? அது அதிகபட்சம். எத்தனை பேர் வேலை பார்க்குறான், அவனுக்கு சம்பளம் போக ஒரு 10 லட்சம் மிஞ்சுமா? இந்த 10 லட்சத்தை வச்சு இந்த ஓராண்டு ஜெயிலுக்கு போயிட்டு இந்த ஓராண்டில் எப்படி 1 கோடி தான் சம்பாதிக்க முடியும் அதிகபட்சம்? எப்படி 5 கோடிக்கு வீடு வாங்க முடிஞ்சது? ஒன்ன மாதிரி என்ன சீமான் வாழ்றாரா? நீ வாழ்ற வாழ்க்கையை வாழ்றாரா? எவன் காசு கொடுத்தாலும் அவன் பக்கம் நின்று சாஞ்சி, அதிமுக பக்கம் சாஞ்சி, இப்போ அதிமுக ஐடிவிங்க எதிராக பேசுறது, தவெக பக்கம் சாயிறது, கொஞ்சம் அடி அடிச்சு ஆதரவு காசு கொடுத்து நிப்பாட்டானா திருப்பி அவனை 2 குத்து குத்துறது, திமுகக்குள்ளேயே ஆட்கள்கிட்ட காசு வாங்கிட்டு திமுக ஆதரவாக பேசுறது, அப்புறம் திமுக எதிராக பேசுறது. பணம் எவன் கொடுத்தாலும் அவன் பக்கம் நின்று பேசுகிற புரோக்கர் நாயினி, புரோக்கர் நாயினி நீ அண்ணன் சீமான பேசலாமா? 36 லட்சம் வாக்களை வச்சிருக்காரு. அவர் நினைச்சிருந்தா ஒரு 10 சீட்டு 20 சீட்டு வாங்கி ஒரு கூட்டணி வச்சுக்கொண்டு 500 கோடி வாங்கி பெரிய பேலன்ஸ் கட்டி வாழலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக அதிமுக தவிர்த்து எத்தனையோ கட்சிகள் இருக்கு. எல்லா கட்சியும் திமுக அதிமுக கூட்டணி வச்சு கேவலப்பட்ட கம்யூனிஸ்ட் 20 கோடி வாங்குது தேர்தல் பிரச்சாரத்துக்கு. கேவலப்பட்ட கம்யூனிஸ்ட் 8.2 விழுக்காடு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அவர் நினைச்ச காசு வாங்க முடியாது, அவர் நினைச்சா அதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போக முடியாது. அதெல்லாம் தாண்டி தானே அந்த களத்தில் நிற்கிறாரு. அதாவது தன்னை போலவே பிறரை நேசிப்பாங்கல்ல, தன்னை போலவே எல்லாரும் காசுக்காக தான் பேசுறாங்க போல இருக்கு. யார் எதிர்த்து பேசினாலும் காசுக்காக தான் இருக்கும். சரி, இன்னைக்கு நாங்கள் விஜயை எதிர்த்து பேசுகிறோம், திமுக பணம் கொடுத்து சொல்ற, விஜய்க்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருந்தேன். நானே பேசினேன். வேல்முருகன் வந்து விஜயை பற்றி பேசும்போது நான் வேல்முருகனுக்கு எதிராக பேசினேன். இன்னைக்கு வேல்முருகங்கிற ஒரு மானஸ்தான் உண்மையிலே இந்த இடத்துல வேல்முருகனை பாராட்டுறேன். அவர் கொண்ட கருத்துல உண்மையாக நின்றுட்டாருங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. வேல்முருகனுடைய அரசியல் நிலைப்பாட்டிற்கு மாற்று கருத்து இருக்கு. ஆனால் வேல்முருகன் இன்னைக்கு வரைக்கும் ஒரு கூத்தாடி பின்னாடி போய் ஏன்டா சாகுறீங்க அப்படிங்கிற கேள்வியை அண்ணன் சீமானுக்கு பிறகு எழுப்பிய ஒரே ஆள் அண்ணன் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன். அவர் விஜயை பற்றி பேசும்போது வேல்முருகனுக்கு எதிராக நான் பேசினேன். அதே போல வந்து த்ரிஷாவுடைய கோவா அந்த கல்யாணத்துக்கு போகும்போது எல்லாரும் பேசினான். இதே சவுக்கு சங்கர்லாம் எடுத்து போட்டான், சவுக்கு சங்கர்லாம் அப்போ எடுத்து போட்டான். அப்போ நான் விஜய்க்கு ஆதரவு பண்ணேன். அப்போ விஜய்க்கு ஆதரவு நிற்கும் போது எனக்கு யார் படம் கொடுத்தா? இங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இனிமேல் நடக்கக்கூடாது, விஜய் தன் தவறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும், இப்படி மக்களை நிற்க வைக்கக்கூடாது, மக்களுக்கு தான் கூரை போட்டு போல மக்களுக்கும் கூரை போடணும், தான் சொகுசாக உள்ள மக்களையும் குறைந்தபட்ச பாதுகாப்போடு நிற்க வைக்கணும் அப்படிங்கிற அக்கறையில பேசினா, குழந்தை குட்டியை பார்த்து கதறி துடித்த அந்த கண்ணீரை பார்த்து, ஒரு மாற்றுத்திறனாளி வாய் பேச முடியாத ஒரு பெண்ணினுடைய கண்ணீரை பார்த்து, ஒரு கண் பார்வையற்ற தாயோட கண்ணீரை பார்த்து நம்ம பேசினா பிள்ளைகள்லாம் செத்து போகும்போது வலி நமக்கு வருது. பிள்ளை குட்டின்னு ஒன்று இருந்தால் தான் வலி வரும். பெத்த பிள்ளைக்கே காசு தராமல் விரட்டி விட்ட நாய் உனக்கு எப்படா அந்த வலி தெரியும், அந்த வேதனை தெரியும்? உன் வீட்டில் இலவு விழுந்திருந்தா ஒரு மலத்தை கொட்டதுக்கு ஐயோ முய்யோன்னு குதிச்சல்ல. உன் வீட்டில் மலத்தை கொட்டதுக்கு மலத்தை உன் வீட்டில் கொட்டி கூட உன் வாயில ஊற்றிருக்கணும்.
உன் மூஞ்சில ஊற்றிருக்கணும். நீ அந்த மாதிரி ஒரு இழிபிறவி. அண்ணன் சீமான் காசு வாங்கிட்டு பேசுறாரு, saattai காசு வாங்கிட்டு பேசுறான். நீ நல்லா பிறந்திருந்தா நான் மறுபடியும் சொல்றேன்டா, நீ நிரூபிச்சிடறா நாங்கள் காசு வாங்கிட்டு பேசுறோம், நிரூபிச்சிடறா பார்ப்போம். நாங்கள் பேசினோடனே என்ன பண்ண, நேராக ஜெகதீசன் காலில் போய் விழுவேன், அவரை கூட்டு வந்து ஒப்பறைக்க வைப்பேன். நாங்கள் ஒன்னி அடிச்சா நீ எங்ககிட்ட பேசணும்டா, நேராக அவர் காலில் விழுந்து திட்டுங்க சீமானை திட்டுங்க, சாட்டையை திட்டுங்க, சீமானை திட்டுங்க, இதாடா பொழப்பு. பணத்தை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா, இல்லை பணம் வாங்கணும்னு தான் பேசணும்னு முடிவு பண்ணிட்டா எந்த கட்சியோட கூட்டணி வச்சு கொண்டா சீமானால் பேச முடியும்? அதை இல்லாம தான் இந்த அரசியலை பேசுறோம். அங்க நடந்த சம்பவம் என்ன, எல்லா பிரச்சனைக்கும் நாங்கள் பேசியிருக்கோம். இன்னைக்கு பரந்தூருக்கு பேசலையா, தூய்மை பணியாளருக்கு பேசலையா, அஜித்குமார் வழக்குக்கு பேசலையா, இல்லை ரிதன்யா வழக்குக்கு பேசலையா? எல்லாத்துக்கும் களத்துக்கு போனோம். ஒன்ன மாதிரி ரூம்ல உட்காந்துட்டு பேசல, களத்துக்கு போய் ரிதன்யா வீட்டில் போய் நான் விசாரிச்சேன். அஜித்குமார்னா திருப்புவனத்துக்கு போய் பேசணும், பரந்தூர்னா அங்கே போய் நின்னோம், தூய்மை பணியாளர்னா அங்கே போய் நின்னோம். அதே போல் இங்கே களத்தில் போய் நின்று விசாரிச்சு என்ன நடந்துச்சுன்னு இப்போ வரைக்கும் அந்த மக்களுடைய தொடர்பு இருந்து ஒவ்வொருத்தரும் தினமும் பேசிட்டாங்க, இது நடந்துட்டு இருக்கு, இது நடந்துட்டு இருக்கு, களத்துலேருந்து விசாரிச்சு தான் பேசுகிறோம். உன்ன மாதிரி ரூமில் உட்காந்து எவனோ கொடுக்குற தகவலை பேசுறது இல்லை. சோர்ஸ் இல்லை தம்பி, சோர்ஸ் இல்லை. உண்மையான உணர்வோடு மக்கள் தரக்கூடிய செய்தியில பேசுகிறோம். சும்மா உட்காந்துக்கிட்டு ஒரு வாய்க்கு வந்ததை உடற்கூராய்வு இப்படி நடந்துச்சு, காலையிலே எரிச்சிட்டாங்க, பணத்தை கொடுத்து மூடி மறைச்சிட்டாங்க, முழுக்க முழுக்க ஒரு பொய்யை கட்டமைக்கிறான் தமிழக காவல்துறை. இந்த புள்ள பூச்சிகளை கைது பண்ணுது. யார்? தாவே கால கூட புள்ள பூச்சிகளை கைது பண்ணுது. இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டவன், இந்த தவெக மாவட்ட மதியழகன், அங்கே திண்டுக்கல் ஒரு நிர்மல்குமார் ஒரு பையன், அவனெல்லாம் பாவம் புள்ள பூச்சி, அவனெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுற காவல்துறை இவனை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுதான் இது, அதுதான் தெரியல. அப்போ தமிழக காவல்துறைக்கும் இவனுக்கும் என்ன அண்டர்ஸ்டாண்டிங்? பொய்யா கட்டமைக்கிறான், எல்லார் குறித்தும் அவதூறு பரசுறான், எல்லார் பற்றியும் வதந்தி பரப்புறான். ஆனாலும் தமிழக காவல்துறை இவனை வேடிக்கை பார்க்குது. அப்பாவி புள்ள பூச்சிகளா பிடிச்சி உள்ள போடுது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.